Hi friends, welcome to தையல் பழகு சரோ. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஆல்ரெடி வந்து டுவெண்ட்டி எயிட் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு கட்டிங் போட்டிருக்கோம். அதோடைய ஸ்டிச்சிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். லைனிங் பிளவுஸ் ஸ்டிச்சிங், அதாவது சிம்பிளாக எந்த ஒரு டிசைன் இல்லாமல் நீட்டாக சிம்பிள் மெத்தடில் பார்க்க போகிறோம். அதாவது நார்மல் பிளவுஸ் ஸ்டிச்சிங் தான், லைனிங் கொடுத்து தைக்குவோம் இல்லையா, அந்த ப்ளவுஸுடைய கட்டிங் ஆல்ரெடி போட்டதோடைய ஸ்டிச்சிங் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும் வீடியோ, ஆனால் நீ கரெக்டாக புரிகிற மாதிரி வீடியோ போ போட்டிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத் மேலே பேக் பார்ட் கட் பண்ணி வச்சுருக்கோம். பேக் பார்ட் தான் ஃபஸ்ட் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு பேக் பார்ட்டுடைய மெயின் கிளாத் மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கீழே மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு ஒரு இன்ச் மார்க் பண்ணி சிசர் கட் கொடுத்துருப்போம். இது வந்து கட்டிங் வீடியோவில் போட்டிருப்போம். அந்த அதுக்கு மேலேயே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம லைனிங்கை வந்து அடித்து திருப்ப போகிறோம். அதுக்கு வந்து கீழே மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். நல்லா எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நல்லா இழுத்து விட்டுட்டு மெதுவாக ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மேலே நெக்கு கிட்டே இப்போ ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு ஒரு குண்டூசி எடுத்து குத்திக்கலாம், நகராமல் இருக்கிறதுக்காக. பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி குண்டூசி குத்திக்கோங்க, பின் பண்ணிக்கோங்க, இல்லைனா சேஃப்டி பின் குத்திக்கோங்க. அப்போ தான் வந்து கிளாத் நகர்ந்து வராது. இது வந்து காட்டன் சாரீலேயே பேப்பர் காட்டன் சொல்லுவாங்கள்ல, அந்த கிளாத் இது. அதனால் கொஞ்சம் லைட்டாக வந்து தள் இந்த கிளாத் நகர்ந்துருச்சுன்னா நம்மளுக்கு சுருக்கம் விழுவும். அதனால் நான் குண்டூசி குத்திக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி குத்திக்கோங்க, அப்போ தான் கிளாத் நகராமல் இருக்கும், ஸ்டிச்சிங் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு மேலே நெக்கு கிட்ட ஒரு கால் இன்ச்சுக்கு ம நம்ம மடிச்சடிக்கிறதுக்காக விட்டுருப்போம். அந்த கால் இன்ச்சுக்கு நான் முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து நம்ம ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணதை ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கணும். கால் இன்ச்சுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மெதுவாக வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் விரலை வச்சு நான் நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குண்டூசி குத்திக்கிட்டிங்கன்னா கிளாத் வந்து நகர்ந்து போகாமல் இருக்கும். அவ்வளோ கால் இன்ச்சுக்கு இப்போ தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம சென்டரில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். குண்டூசி எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ சென்டரில் இருக்கும் இல்லையா மெயின் கிளாத், எக்ஸ்ட்ரா கிளாத், அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணும்போது தையலை கட் பண்ணிடக்கூடாது, ம மறந்து உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை மட்டும், நெக்கு கிட்டே இருக்கிற உள்ள எக்ஸ்ட்ரா கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் மெயின் கிளாத்தை.
இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம சிசர் கட் கொடுத்துக்கணும். நெக்கு கிட்டே இந்த மாதிரி ஒரு இன்ச் கேப்பில் தையலுக்கு படாத மாதிரி, நம்ம போட்டிருக்கிற தையலுக்கு படாத மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கோங்க. தையலுக்கு பட்டுச்சுன்னா அப்புறம் கிளாத் பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் நெக்கு கிட்ட ரெண்டு ஸ்டிச்சு வேணாலும் போட்டுக்கலாம். பிகினர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு தையல் பிரிஞ்சிரும் அப்படின்னு பயமாக இருந்தால் ரெண்டு ஸ்டிச்சிங் போட்டுட்டு இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து கிளாத் ஈஸியாக திருப்பி கொடுக்கும். இப்போ கையை உள்ளே விட்டு இப்படி திருப்பினீங்கன்னா லைனிங் வந்து உள்ளே போயிடும், நம்ம மெயின் கிளாத் வந்து மேலே வந்துடும். நீட்டாக அடித்து திருப்பிக்கிட்டு திருப்பியாச்சு. இப்போது இப்போ நம்ம கீழே வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு நெக்கை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு லைனிங் கிளாத் நல்லா உள் சைடு போகிற மாதிரி விரலில் வந்து நல்லா உள்ளே திருப்பி விட்டுட்டு ஓரத்துலேயே தையல் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்க வேண்டியதில்லை. இது மாதிரி ஈஸியாக வந்து லைனிங் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம், நீட்டாக இருக்கும். கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன், கிராஸ் பீஸ் கொடுத்து எப்படி கழுத்து அடித்து திருப்பணும்னு. இப்போ வந்து லைனிங்கை உள்ளே நல்லா அழுத்தி திருப்பி விட்டுட்டு மேலேயே ஓரத்துலேயே தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மெதுவாக உள் சைடு திருப்பி விட்டு திருப்பி விட்டு சுருக்கம் இல்லாமல் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி முடித்தாச்சு. இப்போ வந்து கீழே வந்து நம்ம அடுத்தது மடிச்சடிச்சதும் இல்லையா, அந்த இடத்துல நம்ம ஃபினிஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கீழே மடிச்சடிச்சதை இதே மாதிரி உள்ளே அடி சைடில் திருப்பி விட்டு துணியை இழுத்து விட்டு இழுத்து விட்டு கீழே ஒரு ஓரத்தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வந்து கீழே வந்து ஓரத்தையல் போட்டுட்டோம்னா கீழே வந்து ஃபினிஷ் ஆயிரும். கீழே பார்டர் இருக்கும் இல்லையா ஹிப்பு கிட்ட, அங்கே வந்து ஃபினிஷ் ஆயிரும் நீட்டாக. அவ்வளோதான், மேலே இன்னொரு தையல் கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு கீழே பேக் பார்ட்டில். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து உ அடிச்சு உள்ளே வந்து திருப்பி விட்டுட்டு ராங் சைடு பக்கம் நம்ம ஓரத்துலேயே தையல் போட்டு எடுக்கணும். இப்போ கீழேருந்து ஹிப்பு கட்டிருந்து ஃபுல்லாகவே வந்து ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டுக்கணும். இது வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்டிச்சிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா கிளாத் வந்து நகர்ந்து வராமல் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். சப்போஸ் நல்லாவே தைக்க தெரியும் அப்படின்னா இது மாதிரி போட வேண்டியதில்லை. நம்ம வந்து அப்படியே வந்து ஸ்டா ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டுக்கு டாட் ஸ்டிச் பண்ண போயிடலாம். இப்போ வந்து லைனிங் துணி மேலேயே ஓரத்துலேயே தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து பார்டருக்கு மேலே நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இது வந்து போடணுங்கிற அவசியம் இல்லை, பட் நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இன்னொரு சைடும் வந்து ஷோல்டர் கிட்டேருந்து கீழே முடிகிற வரைக்கும் நம்ம ஓரத்துலேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
அடுத்தது வந்து நம்ம கீழே டாட் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு வந்து நல்லா ப்ளவுஸோடு வந்து ராங் சைட் பக்கமாக திருப்பி இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சென்டராக மடிச்சுட்டு ரெண்டு நம்ம நான் பேக் பார்ட்டை ரெண்டாக இப்படி இந்த மாதிரி மடிச்சுட்டு சென்டர் கரெக்ட் பண்ணி மடிச்சுட்டு இந்த மாதிரி இன்ச் டேப்பில் இப்போது ஹிப்புக்கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். நாலு இன்ச் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ இடுப்பு அகலம் எடுத்தோமோ அதில் பாதியை மார்க் பண்ணிக்கணும். சென்டராக மடித்து விட்டுட்டு நெக்கு கிட்டேருந்து இந்த மாதிரி சென்டர் பார்ட்டிலேருந்து பா மார்க் பண்ணிவிட்டு உயரம் வந்து அதுலேருந்து ஒரு அரை இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஆஃப் இன்ச் முன்னாடி ஒரு மார்க்கு, பின்னாடி ஒரு மார்க்கு. இல்லைனா நீங்கள் ஷோல்டர்ஸ் நல்லா சென்டராக மடிச்சிங்கனாலே இந்த டாட்டோடைய அகலம் கிடச்சிரும். இப்போ வந்து மார்க் பண்ணதுக்கு மே சுற்றியும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும் இல்லையா, நம்ம ஓரத்தையல் போட்டது, அதையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டாட் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம டாட் மார்க் பண்ணதை இந்த மாதிரி நல்லா வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நல்லா ஷோல்டர்கிட்ட சென்டராக மடிச்சிட்டிங்கனாலே அந்த டாட்டுடைய இது கிடச்சிரும். அதுக்கப்புறம் ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருப்போம் ஒன் இன்ச்சுக்கு டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. அந்த ஆஃப் இன்ச் மட்டும் மடித்து இந்த மாதிரி டா ஒரு கூர்மையான பாயிண்டில் முடிச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் வர்றப்போ ஆஃப் இன்ச்சு இது டிஸ்டன்ஸில் வந்து மேலே வர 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 அப்படி கம்மியாகி ஒரு கூர்மையான பாயிண்டில் முடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஷேப்பாக நல்லா நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். ரெண்டு ஸ்டிச் இப்போ ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வந்து பின்னாடி திருப்பி விட்டு நல்லா இப்படி திருப்பி விட்டுட்டு நல்லா விரல் வச்சு இப்படி கீழ் சைடு பார்த்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொரு சைடையும் டாட் மார்க் பண்ண இடத்துல ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷோல்டர்கிட்ட சென்டராக பிடிச்சிட்டு ஆஃப் இன்ச் மட்டும் தையல் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் ஆஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் வர மாதிரி வர வர அப்படியே ஒரு கூர்மையான பாயிண்டில் கிராஸாக முடித்து ஸ்டிச் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இன்னொரு டாட்டு ஸ்டிச் பண்ணியாச்சு. அப்படியே இப்போ மேலே திருப்பி விட்டு இன்னொரு தையலும் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயே டாட் வந்து ஹிப்பு கிட்ட ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்லீவை எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச ஸ்லீவில் மெயின் கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். ஸ்லீவிங்கோ ஸ்லீவோட லைனிங்கை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது வளைவு மேல் வளைவு வந்து ஒரு ஸ்லீவில் மேலே இருக்கிற மாதிரியும் இன்னொரு ஸ்லீவில் கீழே இருக்கிற மாதிரியும் ஆப்போசிட்டில் வச்சுக்கோங்க. உள்வளைவு பக்கம் மேலே வர மாதிரி ஒரு ஸ்லீவில், இன்னொரு உள்வளைவு பக்கம் கீழே வர்ற மாதிரி வச்சுட்டு கீழே மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துல ஆஃப் இன்ச் அல்லது ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருப்போம். அங்கே வந்து ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கையை அடித்து திருப்பிட்டு அந்த இடத்துல தையல் போட்டுட்டு மேல் சைடு திருப்பி மேலே ஒரு மடிப்பு மடிப்பு தையல், அதாவது படிமான தையல் மாதிரி போட்டுக்கோங்க சென்டரில் லைனிங் கிளாத் மேலே.
இது வந்து ஸ்லீவை கீழே மடிச்சு அடித்ததுக்கப்புறமா லைனிங்கை வந்து திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி சென்டரில் ஸ்டிச் போட்டுட்டு இப்போ உள் சைடு நம்ம லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே ஸ்லீவுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே கீழேயே ஓரத்தையல் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தனியாக பார்டர் வந்து அட்டாச் பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி அந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கிறோம் பார்டர் வர்ற மாதிரி. ஸோ வந்து அடித்து திருப்பிட்டாலே நல்லா ஃபினிஷிங் அந்த கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்லீவை சுற்றிலையும் வந்து நம்ம ஒரு ஓரத்தையல் போட்டுக்கலாம். ஸ்லீவோட ஓ சுற்றியும் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஸ்லீவ் நகர்ந்து வராமல் கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். கையை ஜாயின் பண்ணுறப்போ ப்ளவுஸ் கூட நம்ம ஜாயின் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டால் ஸ்லீவ் வந்து ஒரு ஒரு ஸ்லீவ் ரெடி ஆயிரும். ஸ்லீவ் க ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி தான். ஃபஸ்ட்டு மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துல மெயின் கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கீழேயே ஒரு தையல் போட்டுக்கணும். போட்டுட்டு ஸ்லீவை வந்து திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள் பக்கமாக திருப்பி மேல் தையல் போட்டோம்னா ஸ்லீவ் ஃபினிஷ் ஆயிரும். அப்புறம் சுற்றியும் நம்ம எப்பவும் போல் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எங்கெங்கே சிசர் கட் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் வந்து ஸ்லீவ் ஜாயின் ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல மடி மடிச்சடிக்கிறதுக்காக சென்டர் பார்ட்டில் இங்கெல்லாம் சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டால் ஸ்லீவ் ஃபினிஷ் ஆயிரும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் க ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மெயின் கிளாத்துடைய நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் இப்போ ரெண்டையுமே ஆப்போசிட்டில் வச்சுக்கணும், மாற்றி தைச்சிடக்கூடாது. ஒரு சைடு லெஃப்ட் சைடு வந்ததுன்னா இன்னொரு பே ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரைட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நெக்கு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம அடியில் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும் ப்ளவுஸ் நம்மளுக்கு வியர் பண்ணுறப்போ. பின்னாடி கழுத்துக்கிட்ட அது இது வந்து காட்டன் சாரீ பேப்பர் காட்டனுங்கிறனால அடியில் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். அதே வந்து மெயின் கிளாத்துக்கு கீழே மெயின் கிளாத்துக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத் வைக்கணும். அதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா கிளாத்தை வச்சுட்டு சேம் பேக் பார்ட்டுக்கு நம்ம நெக் ஃபினிஷ் பண்ண மாதிரியே ஒரு கால் இன்ச் அகலத்துக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம். கால் இன்ச்சுக்கு அதிகமாக போட்டுறாதீங்க, கால் இன்ச்சுக்கு கால் இன்ச் அளவுக்கு போட்டாலே கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து கட் பண்ணுறப்போ எக்ஸ்ட்ரா விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் அரை இன்ச் அகலத்துக்கு மா நெக்கை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி தான் கட் பண்ணேன். அதனால் கால் இன்ச் அகலத்துக்கு நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அடி சைடு இருக்கும். மெயின் கிளாத்துக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத் வச்சு படித்து திருப்ப போகிறோம். இப்போல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மேல் சைடு இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தையல் வந்து போட்டிருக்கிறது கட் படாத மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்குக்கு சுற்றியும் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரியணுங்கிறதுக்காகவே வந்து வீடியோ லென்த்தாக தான் வரும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இப்போ தான் நீங்கள் தைச்சி பழகிட்ருக்கீங்க, ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பின்னாடி திருப்பி விட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருந்தோம் இல்லையா, அது ஒரு இன்ச் அகலத்துக்கு மட்டும் வச்சுட்டு மீதியை கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது பக்கத்தில் சிசர் கட் கொடுத்துக்கலாம். தையலுக்கு படாத மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கலாம். ஒரு இன்ச் அகலத்துக்கு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு நெக்கு வந்து ஈஸியாக திருப்பி கொடுக்கும் அடித்து திருப்புறப்போ. இப்போ நல்லா வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை இப்படி திருப்பிட்டு சென்டரில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. லைனிங் கிளாத் மேலே மட்டும் ஓர் நடுவில் படுற மாதிரி, அதாவது ரெண்டு மெயின் கிளாத் மேலே படக்கூடாது, லைனிங் கிளாத் மேலே மட்டும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இழு விரலை இழுத்து வச்சு பிடிச்சி சென்டரில் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நெக்கு நல்லாவே ஈஸியாக திருப்பி கொடுக்க முடியும் அடுத்து உள் சைடு. இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை உள்ளே திருப்பி விட்டுட்டு நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மெயின் கிளாத்து தான் நல்ல பக்கம் தான் நம்ம மேலே இருக்கும், ராங் சைடு வந்து உள்ளே போயிடும், லைனிங் கிளாத் வந்து உள்ளே போயிடும். இப்போ நெக்கை இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். சேம் பேக் பார்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுமோ, பேக் பார்ட்டுக்கு நம்ம கிளாத் கொடுக்கல, ஆனால் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம கிளாத் கொடுத்துருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து கழுத்து வந்து நல்லாயிருக்கும் நீட்டாக. ஏதாவது ஸ்டிச்சிங்கில் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி நான் வீடியோ எடுத்து போடுறேன். இன்னும் நிறைய கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளவுஸ் சம்மந்தமாக என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனுக்கு ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஓரத்துலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். சுற்றியும் ஃப்ரண்ட் பார்ட்டை சுற்றியும் தையல் போட்டுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் பத்தாது, பக்கத்துலேயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடனே வரும். அப்போ தான் நீங்கள் நிறையா டவுட்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாமல் என்னோடய வளர்ச்சி இருக்காது. இது வந்து நான் வந்து பெரிய வளரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் கண்டிப்பாக நான் எப்படி பழகணுனோ அது மற்றவங்களும் பழகணும். நான் கற்றுக்கிட்ட மாதிரி எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு மட்டும்தான் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சேனல் ஓப்பன் பண்ணினதே அதுக்காக மட்டும்தான். தையல் பழகு சரோன்னு நேம் ஏன் வச்சுருக்கேன்னா, என்ன மாதிரியே நிறையா வந்து கற்றுக்கணும், டெய்லரிங் கற்றுக்கிட்டு நிறைய பெண்கள் வந்து வீட்டில் இருந்து எதுவுமே பண்ண முடியலன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் நிறையவே ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டாட் ஸ்டிச் பண்ணணும். ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து சுற்றி தையல் போட்டுட்டு இப்போ ராங் சைட் பக்கமாக நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணியிருப்போம். அங்கே வந்து கீழேருந்து நல்லா ரெண்டாக மடிச்சுட்டு ஷார்ப்பாக முடிச்சுக்கணும். கீழே வந்து ஒரு இன்ச் அகலத்துக்கு மார்க் பண்ணியிருக்கோம். மேலே வர வர அப்படியே ஒரு கூர்மையான பாயிண்டில் முடித்து டாட் இது இது போட்டுக்கோங்க. அதாவது அந்த இடத்துல ஒரு பாயிண்டில் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. டான் போட்டு எடுத்துக்கோங்க. டான் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. டான் தையல் போட்டுட்டு ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க பிகினர்ஸ். அப்புறம் வந்து நல்லா கீறி விட்டுக்கோங்க. வெளிப்பக்கமாக திருப்பி விட்டுட்டு கீறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து செகண்ட் டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம கழுத்துக்கிட்ட மா மார்க் பண்ணியிருப்போம். அதையே இந்த மாதிரி கால் இன்ச் அகலத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய டாட்டோடைய டிஸ்டன்ஸ் வந்து ஒரு இன்ச் கேப்பில் இருக்கும். இது வந்து கட்டிங் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கீழேயும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அட்டாச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் அட்டாச் பண்ணுறேன், லிங்க் அட்டாச் பண்ணுறேன், கட்டிங் வீடியோஸ் லிங்க்கெல்லாம் அட்டாச் பண்ணுறேன், போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு டாட் ஸ்டிச் பண்ணியாச்சு. மூணாவது டாட்டுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு டாட் ஸ்டிச் பண்ணதை பிடிச்சிட்டு நல்லா வந்து மேலே இப்படி கீழே வந்து விரலால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு விரலை நகர்த்தக்கூடாது, மேலே இருக்கிறத மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஆம்கோல் கிட்டே வரும் இல்லையா தேர்ட் டாட், அங்கே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு டாட்டோடைய டிஸ்டன்ஸுமே ஒன்றரை இன்ச் கேப்பில் தான் இருக்கணும். ஒரு இன்ச் அல்லது ஒன்றே கால் இன்ச். இப்போ இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பதுக்குள்ளே இருக்கிற பாடி மெஷர்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு இன்ச் கேப் விட்டால் போதும். பாடி மெஷர்மெண்ட் முப்பதுக்கு மேலே இருக்கிற க கட்டிங்கு இது ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச் கேப் கொடுக்கணும் கி சென்டரில் டாட்டுக்கு. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து கப்பு பாருங்கள், நல்லா நீட்டாக வந்திருக்கு. ஷார்ப்பாக வேணும்னா இன்னும் நல்லா ஷார்ப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா வந்து பாயிண்ட் ஷார்ப் இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொரு பார்ட்டு, அதாவது லெஃப்ட் சைட் பார்ட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரைட் சைட் பார்ட்டுக்கும் இதே மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரைட் சைட் பார்ட் ஆல்ரெடி முடிச்சாச்சு. இப்போ லெஃப்ட் சைட் பார்ட்டுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். சேம் மெத்தட் தான். இப்போ நம்ம ஒரு ப்ரா ஒரு ஃப்ரண்ட் பார்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், கப்பு நீலாம் நீட்டாக வந்திருக்கு. இது வந்து இன்னும் நீங்கள் வந்து கூர்மையாக வேணும்னா இந்த பாடி மெஷர்மெண்ட் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதுக்கெல்லாம் வந்து ஷார்ப்பாக வச்சுட்டிங்கன்னா அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம் கப் ஷேப்பு. இப்போ வந்து பட்டி கட் ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் முடிச்சதுக்கப்புறமா நம்ம பட்டி பீஸ் எடுத்துக்கலாம். பட்டி பீஸை ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டில் வச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து அந்த டாட்டுக்கு கட் பண்ணோம் இல்லையா அந்த வளைவு, அது வந்து ஒரு சைடு மேலே இருக்கணும், இன்னொரு பட்டி பீஸில் கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு இதில் ஆப்போசிட் ஆப்போசிட் வர மாதிரி வச்சுக்கோங்க. மெயின் கிளாத்துடைய நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுட்டு கீழே மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துல நம்ம தையல் போட்டு அடித்து திருப்பணும். உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து தான் நம்ம பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து லேசாக இருக்கும், பட்டிக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்கணும். ஸோ அதனால் இன்னும் ஒரு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தோடைய பக்கத்துக்கு மேலே பட்டி பெல்ட் பீஸோட மெயின் கிளாத்துக்கு மேலே லைனிங் பெல்ட் பீஸை வச்சுக்கலாம். வச்சுட்டு கீழே மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு இன்ச் விட்டுருக்கோம். அது மேலேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். பிகினர்ஸ் வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் நிறையா வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் க கற்றுக்க ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண தான் உங்களுக்கும் வந்து ஒரு பழக்கமாகும், உங்க கரெக்டான இது வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை மிஸ்டேக் வரும், எனக்கும் இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நானும் பட்டி மாற்றி ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இது ஃப்ரண்ட் பார்ட்டில் மாற்றி கப்பு ஸ்டிச் பண்ணிடுவேன், கழுத்து பகுதி மாற்றி இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து தடவை நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நமக்கே வந்து கரெக்டான ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்கில் கிடச்சிரும். இப்போ வந்து பட்டியை லைனிங்கை திருப்பி விட்டுட்டு இப்போ வந்து உள் பக்கம் வந்து மேல் தையல் போட்டுக்கலாம். எப்பவும் போல் நம்ம கைக்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரி படிமான தையல், அதாவது மடிப்பு தையல் போட்டுக்கலாம். லைனிங் கிளாத் மேலே படுற மாதிரி போட்டுக்கோங்க, மெயின் கிளாத் மேலே படக்கூடாது. இல்லைன்னா மெயின் கிளாத் மேலே தையல் தெரியும். இப்போ வந்து அந்த லைனிங்கை உள்ளே திருப்பி விட்டுக்கலாம். அந்த நூலெல்லாம் பிசுறு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ லைனிங்கை வந்து உள் பக்கமாக திருப்பி மடிச்சுக்கலாம் பட்டி பெல்ட் பீஸை. பட்டி வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ கண்டிப்பாக அந்த ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மாற்றி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா மறுபடியும் பிரித்து தைக்க வேண்டியதாக இருக்கும், நமக்கு தான் சிரமமாக இருக்கும். ஏன்னா இது நான் நிறைய டைம் ஸ்டார்டிங்கில் வந்து இது நானும் ட்ர பல இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். எதுவுமே பழக பழகத்தான் வந்து நமக்கு கரெக்டாக வரும். ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம கரெக்டான இதில் பண்ண முடியாது. பட் உங்கள் உங்களுக்கு திறமை இருக்குன்னா, உங்களால் முடியும்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் பேஸ் தப்பு பண்ணாமல் யாருமே வந்து கற்றுக்க முடியாது. இந்த விஷயம் மட்டுமல்ல, எதுவுமே அப்படி தான். நம்ம குக்கிங் எப்படி பண்ணுறோமோ, ஃபஸ்ட்டு வந்து இப்போ உப்பு பத்தாது, அதுக்கப்புறம் புளிப்பு பத்தாது, அதுக்கப்புறம் காரம் பத்தாது, அதுக்கப்புறம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஸ்டிச்சிங்கும் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இப்போ வந்து மேலே வந்து உள்ளே கிளாத் எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சுருக்கேன். வச்சுட்டு உள்ளே வந்து பேசிக்கிட்டே வந்து அது சொல்ல மறந்துட்டேன். இன்னொரு பட்டி பீஸ் தைக்கிறப்ப சொல்கிறேன். உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துட்டு நம்ம மேல் தையல் போட்டுக்கலாம். மேலே வந்து தையல் போட்டுக்கலாம். உள்ளே வந்து கிளாத் கொடுத்துருக்கோம். இப்போ மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம், லைனிங்கை விட எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஓரத்தையல் போட்டுக்கலாம். ஓரத்தையல் எதுக்கு போடுறோம்னா அப்போ தான் வந்து கிளாத் எங்கேயுமே வந்து நகர்ந்து வராது, கரெக்டாக இருக்கும். நமக்கு இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
டெய்லரிங் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா இது வந்து கடை போடுறதுக்கு மட்டும் கிடையாது. கடை போட முடிஞ்சாலும் போடலாம், இல்லை கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்கலாம். அது வந்து நம்ம நம்மளுக்கு எப்படி நம்ம சூழ்நிலை அமையுதோ அது மாதிரி மற்ற நம்ம ட்ரெஸ்ஸை நம்ம தைச்சிக்கலாம். இப்போது நமக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம், நம்ம அம்மாங்க நம்ம சொந்தக்காரங்களுக்கு தைக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு தைச்சி கொடுக்கலாம், ஃப்ராக் தைச்சி கொடுக்கலாம். ஸோ கத்துற கற்ற வித்தை காலத்துக்கு உதவும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லரிங் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய கிளாத்தை நமக்கு ஸ்டிச் பண்ணி போடுறப்ப நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். இப்போ வந்து கடையில் நம்ம வந்து அமௌண்ட் கொடுத்து நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு நம்ம அதில் சேவிங்ஸ் நம்மளால் முடிஞ்சது நம்ம குடும்பத்துக்காக நம்ம தர்றப்போ நமக்கு ரொம்பவே அது ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பட்டி பீஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட்டுக்குள்ளே மேலே ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி பெல்ட் பீஸை வந்து வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன், அது மாதிரி வச்சு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த டாட்டு ஸ்டிச் பண்ணதை உள்ளே மடித்து விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு கேப்புக்கு நம்ம மார்க் பண்ணியிருப்போம் பட்டிக்காக, ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ பட்டியுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே நம்மளுடைய கிளாத்தோடைய இதையை வச்சு பட்டியை ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க, மடிப்பு தையல் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டுக்கு மேலே வச்சு பார்க்குறேன், ஏற்ற இறக்கம் இருக்கான்னு வச்சு பார்க்குறேன். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த அரை இன்ச்சுக்கு போட்டதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ வந்து இன்னொரு தையலும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டுடைய ஒரு பக்கத்துக்கு மேலே ஜாயின் பண்ணிக்கணும், ஆப்போசிட்டில் வேறு வர மாதிரி. நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு திருப்பி விட்டுக்கலாம். இல்லை wrong side wrong side meet பண்ணுற மாதிரி வச்சு தையல் போட்டுக்கலாம். இப்போ மேலேயே வந்து ஒரு மேல் தையல் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயிருச்சு. நம்மளுடைய லெஃப்ட் சைட் பார்ட் வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. அதாவது ஊக்கு வைப்போம் இல்லையா, அந்த பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ரைட் சைட் பார்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து பட்டி பெல்ட் பீஸுடைய நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் பண்ணணும். நம்மளுக்கு ரைட் சைட் பார்ட்டுடைய நல்ல பக்கமும் பட்டியுடைய நல்ல பக்கமும் மீட் பண்ணணும். ராங் சைடு ராங் சைடு ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ பட்டியை வந்து கொஞ்சம் கால் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, நகர்த்தி வச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நேராக வரும். அந்த வி பட்டி இருக்கிற இடத்துல நேராக வரும். அரை இன்ச்சு கேப்புக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம். அரை இன்ச்சு விட்டுருப்போம் நம்ம கட்டிங் போடுறப்பவே, அதுக்கு அந்த இடத்துல மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே டாட் ஸ்டிச் பண்ணியிருப்போம், அதை உள் சைடு நல்லா மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
இப்போ அரை இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரியே மேல் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இன்னொரு தையல் போட்டுட்டு நீங்கள் மேல் தையல் போட்டுக்கலாம். இதையும் வச்சு பார்க்குறேன் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ மேல் தையல் போட்டுக்கலாம் நடுவிலேயே. அவ்வளோதான். நம்ம பட்டி பக்கம் இப்போ நல்ல பக்கமாக திருப்பிட்டு மேலே பட்டிக்கிட்ட நம்ம மேல் தையல் போட்டுக்கணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் ஈஸியாக ரெடி ஆயிரும். இந்த மேல் தையல் போட்டுட்டா நல்லா லுக் வைஸாக ஃபினிஷிங்கில் நீட்டாக இருக்கும். அதுக்கு தான் மேல் தையல் போடுறோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோவோட கண்டினியூ வீடியோ வந்து பார்ட் டூவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஸ்டிச்சிங் வீடியோவோட கண்டினியூஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். Thanks for வாட்சிங்.